மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்று மணி நேரத்திற்கு கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்திருந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இரண்டு மணி நேரத்தில் செம்பனார்கோவிலில் ஆறு சென்டிமீட்டர் மழையும் மயிலாடுதுறையில் நான்கு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் இரண்டாம் சுற்று மழை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாளாக சராசரியாக ஒரு சென்டிமீட்டருக்கு குறைவான மழையே பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் மூன்று மணி நேரத்திற்கு கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் அறிவித்திருந்த நிலையில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் மயிலாடுதுறையில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. காலை பத்து முப்பது மணிக்கு மேல் மயிலாடுதுறை, குத்தாலம், கோமல், ஸ்ரீகண்டபுரம், மங்கைநல்லூர், செம்பனார்கோவில், சங்கரன்பந்தல், திருக்கடையூர், தரங்கம்பாடி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. மழையின் காரணமாக சாலையில் தண்ணீர் தேங்கி நின்று போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை அதிகபட்சமாக செம்பனார்கோவிலில் ஆறு சென்டிமீட்டர் மழையும் மயிலாடுதுறையில் நான்கு சென்டிமீட்டர் மழையும் மாவட்டத்தில் சராசரியாக இரண்டு சென்டிமீட்டர் மழை இரண்டு மணி நேரத்தில் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.